This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழா பத்தொன்பதாம் தேதி துவங்கி வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. முக்கிய நிகழ்வான கள்ளழகர் தங்க குதிரையில் புறப்படும் நிகழ்வு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி அன்று திருவிழா முடிந்து கள்ளழகர் தங்க பல்லக்கில் இருப்பிடம் சேர்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. விழா துவங்க உள்ள நிலையில் மதுரை மக்கள் சொந்த ஊர் நோக்கி படையெடுக்க துவங்கியுள்ளனர். கள்ளழகர் திருவிழாவின் போது தண்ணீர் பீய்ச்சுவதற்கு கட்டுப்பாடுகளை விதித்த உத்தரவை மதுரை உயர்நீதிமன்ற கிளை ரத்து செய்துள்ளது. மதுரை கள்ளழகர் திருவிழாவில் அழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வில் அவர் மீது தண்ணீர் பீய்ச்சி அடிப்பது வழக்கம். பாரம்பரிய வழக்கத்திற்கு மாவட்ட ஆட்சியர் முன் அனுமதி பெற்றே தண்ணீர் பீய்ச்சி அடிக்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். இது தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் ஆட்சியரின் உத்தரவுக்கு மதுரை உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. மேலும் மாவட்ட ஆட்சியர் எந்த அதிகாரத்தின்படி இந்த உத்தரவை பிறப்பித்தார் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். ஆட்சியரின் உத்தரவு பாரம்பரிய முறையை பாதிக்காதா என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் வழக்கு விசாரணையை ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளனர்.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.